வணக்கம் வணக்கம் அன்பு உள்ளங்கள் எல்லோருக்கும் இனிய கனடா வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே இரண்டாவது மாதத்திலே, அதாவது இன்று இருபத்தி ஏழாவது நாள் வியாழக்கிழமை, கனடாவிலே எட்டு மணி பதினைந்து நிமிடம். இன்றும் நாளையும் மீண்டும் இந்த பனித்துளிகள் ஆரம்பித்து விட்டன. இன்று ஓரளவு பரவாயில்லை, நாளை மீண்டும் அதே பனித்துளிக்குள் தள்ளப்பட்டிருக்கிறோம். இது காரணம் நினைக்கின்ற போது இயற்கையா இல்லை நாம் செய்த புதுமையா என்று கூட சிந்திக்க தோன்றுகின்றது. காரணம் என்னவென்றால், உலகம் பூராவும் இந்த சிவராத்திரி நேற்றைய தினம் கொண்டாடப்பட்டது. நேற்றைய முன்தினம் இங்கே கொண்டாடப்பட்டது எந்த கணக்கில் என்பது இன்னும் புரியவில்லை. அந்த கணக்கை உங்களிடம் வந்து கேட்டேன், யாரும் அந்த கணக்குக்கு நீங்கள் பதிலும் தரவில்லை. இருப்பினும் அந்த கோபம், சிவன் சிவனோ சிவனுக்கு கோபம் வந்தால் உலகமே தலைகளாக ஆடிவிடும். அதனால் சிவனுக்கு ஏற்பட்ட கோபம்தான் இன்றைய இந்த பனித்துளி. ஏனென்றால் எந்த அறிவிப்பும் இல்லாமல் திடீரென்று வந்திருக்கின்றது. அறிவிப்பென்றால் கூடுதலாக இந்த பனித்துளியை கொட்டுவதை ஒரு வாரத்துக்கு முன்பே அறிவிப்பார்கள். இன்றைய நாள், நாளைய நாள் இதைவிட படுமோசமாக கொட்டப் போகின்றது. ஆகவே அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது சிவனின் லீலை தான். சிவன் நம்மளை நாம் திருத்த முடியவில்லை, சிவன் வந்து எங்கள் எல்லோரையும் திருத்துவதற்காக கொண்டாடுங்கள் எந்த விடயத்தையும் சூரியன் ஒன்றுதான் என்றதை புரிய வைத்திருக்கின்றார். அந்த புரிய வைத்ததை மக்கள் ஏற்றுக்கொண்டால் மீண்டும் திருந்துவோம் என்ற நம்பிக்கையில் இன்றைய கா இன்றைய நாள் எப்படி செல்ல போகின்றது என்று மீண்டும் தெரியவில்லை. காரணம் என்னவென்றால், இப்போதே இவ்வளவு பனித்துளி இப்போது கொட்டி கொண்டிருக்கின்றது. வாகனத்தை செலுத்த முடியவில்லை. செலுத்த முடியாமல் இந்த என்னென்னு சொல்வது, ஒரு பத்து பதினைஞ்சு இந்த வேகத்தில் தான் இந்த வாகனத்தை செலுத்தி கொண்டிருக்கின்றேன். அப்படி என்றால் எப்படி செல்வது வேலைக்கு என்பது தெரியவில்லை. எல்லோருமே அப்படித்தான் செலுத்தி கொண்டிருக்கின்றார்கள். பாருங்கள், கொட்டி கொண்டு இருக்கின்றது. இது இப்போது ஆரம்பிக்கப்பட்ட காலநிலை. ஆனாலும் இதுக்கு காரணம் நாம் தான் என்று ஒத்துக்கொள்ள வேண்டும், ஒட்டுமொத்த கனடா மக்களும். காரணம் என்னவென்றால், கடவுளோடு விளையாடக்கூடாது என்பதற்கு இது ஒரு உதாரணம். நன்றி அன்பு உள்ளங்களை, மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம். வாருங்கள்.